Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தினை அரிசியோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் மூலயமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சால் கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினை அரிசியோட ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தினை அரிசியில் கால்சியம் சத்து அதிக அளவு நிறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள எலும்புகள் மற்றும் பற்கள் ரொம்ப வலுவாக இருக்கும். தினை அரிசியில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதை நீங்கள் தினமும் சாப்பிட்றதுனால உடலில் ஏற்படும் செல் அழிவுகளை தடுத்து உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்குது. தினை அரிசியில் பீட்டா கரோட்டின் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இது உங்கள் கண் மற்றும் முடியை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. மேலும் தினை அரிசியில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்து, இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த அரிசியில் ஏராளமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. அரிசியை காட்டிலும் பல மடங்கு சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. தினை அரிசியில் அரிசி மற்றும் ராகியை விட அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. தினமும் நீங்கள் தினை அரிசியை உங்கள் உணவாக உட்கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நாளுக்கு தேவையான நார்ச்சத்து இதில் கிடைக்குது. தினை அரிசியில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இதை நீங்கள் டெய்லியும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் எடை வெகுவாக குறையுது. ஸோ நீங்கள் சாப்பிட்ற ஒயிட் ரைஸுக்கு பதிலாக தினை அரிசி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.